வகுப்பில் உள்ள மாணவர்கள் நிறை வகுப்பறை பதிவேட்டிற்காக எடுக்கப்பட்டது. அவ்வகுப்பில் சராசரி நிறையை காண்க. நிறை கிலோகிராம் 15 டு கிலோகிராம் 15 டு 25.
நிறை 15 டு
25.
இங்க இடைவெளி இருக்கா? இங்க இருக்கு. தலைப்பு.
எடை மாணவர்களின்
எடை மாணவர்களின் நிறை. 15 டு 25 கிலோல.
25. மாணவர்களின் எண்ணிக்கை.
எண்ணிக்கை எண் போட்டுக்கிறேன்.
4.
மாணவர்களின் எண்ணிக்கை 4.
25 டு 35.
25 டு 35 எத்தனை பேர்?
11.
11 பேர்.
35 டு 45.
35 டு 45.
19.
19 பேர்.
45 டு 55. 14 பேர்.
14. சத்தமா படிச்சாதான் நாங்கள் கேட்கும்.
65 டு 60, 55 டு 65. 0. 65 டு 75. 2.
அவ்வளோதானா? இது மாதிரி இடைவெளி வந்தாவே அடுத்து நம்ம என்ன சாமி போடுவோம்?
மைய.
மைய மதிப்பு. என்னது?
மைய மதிப்பு.
மைய மதிப்புன்னு சாமி சொல்லுவோம்.
எஸ்.
மைய மதிப்பு எஸ். மாணவர் எண்ணிக்கை என்ன எடுத்துக்கலாம்? எஃப் எடுத்துக்கலாமா? எஃப் அப்புறமா கூட்டிக்கலாம். மைய மதிப்பு போடலாம். 15க்கும் 25க்கும் நடுவுல என்ன இருக்கும்? 20. குட், அவ்வளவுதான். 15, 20, 25. அப்ப இடையில இருக்கக்கூடிய மதிப்பு என்னது? எக்ஸ் 20. இதுக்கு நடுவுல 30. அப்புறம்
40, 50, 60, 70.
இப்போ நான் முன்னாடியே பார்த்துருக்கணும், நான் பார்க்கவே இல்லை.
25.
தொடங்குறது முடியுதான்னு பார்க்கணும், முடியுறது தொடங்குதான்னு பார்க்கணும். 25, 35, 45, 65.
55.
இப்போ இதையும் கூட்டிக்கலாம், இதையும் கூட்டிக்கலாமா?
Yes, miss.
இதை கூட்டினா என்னது? ஆஹா, சாரி, இது ரெண்டையும் என்ன பண்ணோம்?
பெருக்கணும்.
எஃப்ஐயும் எக்ஸையும் என்ன பண்ண போறோம்? அப்போ இங்க எஃப் 4 20, 4 2 ஒரு
0.
நேரம் நேரம் போட்டுக்கணும். ஓர் 10, சரி, 11 3.
33.
ஒரு 9 4 36க்கு மீதி ஒரு நாள் 4, 4 3 பின்னாடி ஒரு பின்னாடி ஒரு இங்க
0. 6. 7. 0. 0. 20 0. மீதி 2. ஓர் 5 5 5 1 7.
இங்க 0 கூட 60 பெருக்குனா 2 70 எவ்வளவு சாமி வரும்?
140.
போன போனே வந்திருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணி எழுதிக்கோங்க. ரைட்? இந்த பாரு. இது ரெண்டுத்தையும் பெருக்கி போட்டு அதுக்கப்புறம் நம்ம கூட்டினா என்னது? Sigma.
Sigma Fx equal to sigma F equal to
இது இப்போ ஒம்பது ஒண்ணா
10.
நாலு நாலு எட்டு, எட்டு ரெண்டா 10. இந்த 10, இந்த 10, 10 பத்தா
20. மீதி ரெண்டு.
மீதி ஒண்ணா?
ரெண்டு.
ரெண்டு ஒன்று மூணு, மூணு ஒன்று நாலு, நாலு ஒண்ணா அப்ப மாணவர்கள் எண்ணிக்கை எத்தனை?
அஞ்சு.
மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க?
50 பேர்.
50 பேர் இருக்காங்க. ரைட்டா தப்பா? எதனா தப்பா போட்டுருக்கலாம். 20. ஆ, ரைட் தான். அடுத்து இதை கூட்டலாமா? கடைசியில ரெண்டாம் நம்பர் 6 4 10, 10 3 13, 13 8 21க்கு
ஒன்று.
ரெண்டு ஒன்று மூணு, மூணு ஏழு 10, 10 பத்தம்
20.
2010.
10.
2010.
10.
சராசரி போயிடலாமா?
Yes miss. சராசரி x bar equal to R equal to sigma fx by sigma f. 2010 by 50.
By எப்படி இருக்கீங்க?
50.
2010 பை 0 0.
50. ஆன்சர்.
மீதி என்ன இருக்கு?
201 பை 5.
200 ரூபாயில எத்தனை 5 ரூபாய் இருக்கும்? ஓர் அஞ்சு அஞ்சு, நாலு அஞ்சு ஒண்ணு இறங்கி அடங்கலைன்னா சேர்த்துக்கணும்.
20.
இங்க புள்ளி கிள்ளி வச்சிடாதீங்க.
0.
அதுக்கப்புறம் அடங்குதான் பாக்குறோம். இறக்கி அடங்கலைன்னா அதுக்கு ஒரு ஜீரோ சத்தா, ஜீரோ சத்தா இப்போ 10ல எத்தனை அஞ்சு இருக்குது?
புள்ளி. ரெண்டு அஞ்சு.
அப்போ எக்ஸ் பார் ஈக்குவல் டு 40.2.
ரெண்டு.
எதை கேக்குறாங்க? எடை தானே கேக்குறாங்க. கிலோ. நல்லா கவனிச்சுக்க சாமி. எடைன்ற வார்த்தையை நான் நிறைன்னு போட்டிருக்கேன். எடை அப்படின்னா புவியீர்ப்பு விசையோட பெருக்குனாதான் நமக்கு எடை கிடைக்கும். நம்மளுக்கு வந்து நிறை, புவியீர்ப்பு விசை இல்லாமல் நம்ம எவ்வளோ வெயிட் இருக்குமோ அதுதான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுது நிறை, அந்த எடைன்ற வார்த்தையை நிறைன்னு மாற்றிருக்கேன். ரைட்?
Yes miss.